அண்ணாமலை அவர்களுடைய மிகவும் வேகமான செயல்பாடுகள் தான் அவர் வந்து பாஜகவினுடைய மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்படுவதற்கான காரணம் அப்படிங்கிறத வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, பாஜகவினுடைய இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் பாஜகவினுடைய இலக்கு அப்படிங்கிறதையும் அவர் வந்து பேசியிருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப வினோதமாக இருக்கு. என்னன்னா, ஒரு ரேஸ்ல ஓடிட்டு இருக்கும் போது யாரு முன்னால வருவாங்களோ அவர்களுக்கு தான் பரிசும் பாராட்டுகளும் எல்லாமே கிடைக்கும். ஆனா இது ரொம்ப தலைகளா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போதுதான் இதுக்கு பின்னால என்னென்ன கணக்குகள் இருக்கு, அரசியல் தந்திரம் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு யோசிக்க தோணுது. இதை பத்தி இந்த வீடியோல வந்து பேசுவோம். பாஜகவினுடைய மாநில தலைவர் பொறுப்புக்கு வாரதுக்கு சில தகுதிகள் எல்லாம் மிக மிக முக்கியம். பாரம்பரியமாகவே அந்த கட்சி அதைத்தான் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ்னுடைய பின்னணி அதுல வந்து இணைஞ்சிருந்து அதுல வேலை செஞ்சவங்களை தான், நீண்ட பாரம்பரியம் இருக்கிறவங்களை தான் இதுல வந்து அவங்க தலைவர்களாக வந்து கொண்டு வருவாங்க. இதுக்கு முன்னால இருந்தவங்க எல்லாமே அப்படிப்பட்ட நபர்களாகத்தான் இருந்தாங்க. சில விதிவிலக்குகள் இருக்கலாம். இப்போ அண்ணாமலை கொண்டு வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னா, கர்நாடகத்துல அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தார். ஒரு தமிழராக இருந்தாலும் கூட அங்க வந்து ஓரளவுக்கு பேர் வாங்கினார் அவருடைய செயல்பாடுகள் மூலமாக. அவருடைய செயல்பாடுகள்ல வேற பல சர்ச்சைகள், வேற விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து ஒரு மிக திறமையான ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அப்படிங்கிற பேர் வந்து எடுத்துட்டு இருந்தாரு. அவருடைய பேச்சும் சரி, அவருடைய செயல்பாடுகளும் சரி, மிகவும் நல்லதாகவே இருந்தது. அப்ப இந்த நிலையில தான் அவரை இந்த பொறுப்புல இருந்து விலக்க வைத்து அவரை தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ளால பாஜக வந்து கொண்டு வருது. குறுகிய காலத்திலே அவரை பாஜகவினுடைய மாநில தலைவர் பொறுப்புக்கு வந்து கொண்டு வராங்க. உண்மையிலேயே வந்து பாஜகவினுடைய தலைவர்கள்ல தமிழகத்துல வந்து ஒரு துணிச்சலான ஒரு தலைவராக தன்னை வந்து அடையாளப்படுத்தினதுல ஒரு முக்கியமான நபராக அண்ணாமலை அவர்கள் இருக்கிறார். வழக்கமாகவே பாஜகவினுடைய தொண்டர்கள் இடத்துல வந்து நமக்கு கட்சியில இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் இருக்கும். ஆனா அண்ணாமலை வந்த பிறகு வந்து ஒரு பெருமிதம், அண்ணாமலை பாருங்க ஆ எப்படி இருக்கிறாரு, ம் தலைவர் எப்படி இருக்கிறாரு, எவ்வளவு போல்டா இருக்கிறாரு, அடுத்த முதலமைச்சர் வந்து அண்ணாமலை தான், இப்படி எல்லாமே பேச வந்து ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்தது. சில விஷயங்கள் எல்லாம் மிகவும் கோமாளித்தனமாக பல விஷயங்களும் இருந்தாலும் கூட தன்னை வந்து முன்னிலைப்படுத்துறதுல மிக மிக முக்கியமான நபராக இருந்தார். அதன் மூலமாக பாஜகவுக்கு ஒரு ஒரு பெரிய முகம் இங்க வந்து தமிழகத்துல இருக்கு அப்படிங்கிறத வந்து மறுபடியும் மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்தாரு. பல விஷயங்களை வந்து அதுல வந்து நம்ம சொல்லலாம். என் மண் என் மக்கள் அப்படிங்கிற அந்த யாத்திரை இருக்குல்ல, அதை நடத்தினதாக இருந்தாலும் சரி, அது மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணுக்கு எதிராக நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை, இதுக்கு எதிராக அவர் வந்து சுழற்றின சாட்டையாக இருந்தாலும் சரி, அவரை வந்து ஒரு வித்தியாசமான நபராக தலைவராக வந்து காட்டுச்சு.
தினமும் வந்து அவரை பற்றிய செய்தி இங்க வந்து ஊடகங்கள்ல வாரது மாதிரி அவர் வந்து பார்த்து கொண்டார். டெய்லி வந்து விடியுதோ விடியலையோ நேராக வந்து ப்ரெஸ்காரங்களை கூப்பிட்டு வந்து ப்ரெஸ் மீட் கொடுப்பாரு. அதில் வந்து சர்ச்சையான சில விஷயங்களை பேசுவார். அது வந்து ஒரு பேசு பொருளாகும். அது பொய்யோ உண்மையோ அது தெரியாது. ஆனால் பேசுறத வந்து ஸ்ட்ராங்காக வந்து பேசிடுவார். அப்படிப்பட்ட ஒரு நபராக வந்து அண்ணாமலை அவர்கள் இருந்தார். குறிப்பாக வந்து தமிழகத்தில் வந்து டிஎம்கேக்கு எதிராக எதிர்கட்சியாக நான் தான் இங்கே, பாஜக தான் இங்கே எதிர்கட்சி அப்படிங்கிறத வலுவாக அவருடைய செயல்கள் மூலமாக காட்டிட்டே இருந்தார். இன்னும் சொல்ல போனால் வந்து எடப்பாடி அவர்களை ஒரு கட்டத்தில் இவர் அதீத நம்பிக்கை வந்து இவருக்கு ஏற்பட்டது. என்னன்னா, இவர் வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வாரும் செயல்பாடுகளை வந்து முக்கிய ஒரு விஷயமாக வந்து வச்சிருந்தார். தன்னுடைய பேரும் சரி தன்னுடைய புகழையும் சரி பரப்புறதுக்காகவும் தனக்காக வேலை செய்யறதுக்காகவும் மிக தீவிரமாக ஒரு வாரம் ஒரு யுத்த களம் யுத்த அலுவலகத்தை வந்து ஆரம்பிச்சு அதன் மூலமாக நிறைய செயல்பாடுகள், யாரை எங்க தட்டணும், யாரை எப்படி ஒதுக்கி வைக்கணும் அப்படிங்கிற வேலைகளை எல்லாம் தீ மிக தீவிரமாக வந்து செஞ்சுட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல வந்து சோசியல் மீடியாவை வந்து தனக்கான ஒரு களமாக முற்றிலும் வந்து மாற்றினாரு. இதுல தான் அவருக்கு அதீத நம்பிக்கை வந்ததா என்னன்னு தெரியல. கூட்டணி கட்சியாக இருந்த அதிமுகவினுடைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையே வந்து போற போக்குல வந்து கலாய்ச்சி தள்ளினாரு. அவர் வந்து அடிபணிந்து ஊர்ந்து வந்து பதவியை வாங்கினவர் அப்படின்னு சொன்னாரு. அதுல தான் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் எதிராக வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் சிக்கல்கள் ஆச்சு. அதுல இருந்து தான் அதிமுக வந்து பாஜகவுக்கு கூட இனிமே கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லி முறிச்சிட்டு போனாங்க. அது ஒரு இவருடைய ஒரு தந்திரமாக கூட இருக்கலாம். என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தனிச்சே நின்று போட்டியிட்டு நம்ம வந்து வெல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு வாக்குறுதியை வந்து பாஜக மேலிடத்துக்கு இவர் கொடுத்திருந்தாரு. அதுல வந்து ஓரளவுக்கு வாக்கு சதவீதத்தை எட்டுனதாக பலரும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில அது வந்து அவருக்கான ஒரு வெற்றியாக வந்து நிச்சயமாக பலராலையும் வந்து பார்க்கப்பட்டது. இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான விஷயம், இவர் யாரையும் அரவணைத்து போகக்கூடிய நபர்களை நபராக வந்து இல்லை. குறிப்பா வந்து இதற்கு முன்னால் இருந்த தலைவர்கள், அது மாதிரி இதுல கட்சியில இருந்த சீனியர்களை வந்து ஓரங்கட்டினதுல மிக மிக முக்கியமான தலைவராக அண்ணாமலை வந்து பார்க்கப்படுறாரு. குறிப்பாக வந்து ஹெச் ராஜா, வானதி ஸ்ரீனிவாசன், அது மாதிரி வந்து தமிழிசை சவுந்தரராஜன், இதுக்கு முன்னால் இருந்த பெரிய பெரிய தலைவர்கள், இவர்களை எல்லாமே ஓரங்கட்டக்கூடிய வேலையை, இல்லைன்னா அவர்களுக்கான முக்கியத்துவத்தை குறைக்கக்கூடிய வேலையை வந்து இவர் செஞ்சாரு. இவருக்கான ஆட்களை மட்டுமே கூட அடி ஆட்கள் மாதிரி பிரஸ் மீட் கொடுக்கும்போதும் சரி வேற வேலைகள்லையும் சரி வச்சிருந்தாரு. மிக மிக முக்கியமாக அங்க வீடியோ கேமரா எல்லாம் வச்சு ராகவன் மாதிரியான ஆட்களை வந்து காலி பண்ண வேலைகளை எல்லாம் இவர் மிக தந்திரமாக வந்து செஞ்சாரு. இதுக்கு முன்னால வந்து பாஜகவில் இருந்த பிராமணிய ஆதிக்கத்தை ஒழிச்சு கட்டினதுல மிக மிக முக்கியமான நபர். அது வந்து தன்னுடைய சுய லாபமாக அது இருந்தாலும் கூட அப்படிப்பட்ட வேலையை வந்து இவர் செஞ்சாரு. எஸ் வி சேகர், காயத்ரி ரகுராம் இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் ஓரம் கட்டினாரு. இப்படியே இந்த விஷயம் போயிட்டு இருக்கிறது தான் ஒருவேளை துக்ளக்கு குருமூர்த்தி மாதிரியான ஆட்களுக்கு பிடிக்கலையா என்னன்னு சொல்லி நமக்கு தெரியல. இந்த நேரத்துல தான் அதிமுக பாஜக கூட்டணி அமையும்னா அண்ணாமலை தலைவராக இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிற போர்க்கொடியோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்துக்கு வந்தாரு. அவர் நினைச்ச மாதிரியே அண்ணாமலை அவர்களை இந்த பதவியிலிருந்து தூக்கி நயினார் நாகேந்திரனை இதுக்குள்ளால வந்து கொண்டு வந்தாங்க. அது கொண்டு வந்த பிறகு கூட இப்ப சமீபத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே அண்ணாமலை தான் பாஜகவினுடைய தலைவராக இருக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை தோற்றுவிக்கிற மாதிரி இருந்தது. அதிமுகல வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள், பிரச்சனைகள், அவர்களுடைய ஏற்கனவே இருந்த அணிகள், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களுக்குள்ளாலே நடக்கக்கூடிய சிக்கல்கள், அவர்களை வந்து இந்த கூட்டணியில சேர்த்து கொள்ளாதது, அதுக்கு பிறகு டிடிவி தினகரன் வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக வந்து பேசினது, இதெல்லாம் மிக முக்கியமான பேசுபொருள். அவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை வந்து இதுக்கு முன்னால பாஜகவினுடைய தலைவராக இருக்கும்போது எல்லாரையும் வந்து ஒருங்கிணைச்சாரு, கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்கிறதுல மிக முக்கிய வேலையை வந்து அண்ணாமலை அவர்கள் செய்தாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த மாதிரியான வேலைகளை வந்து செய்யலை. இபிஎஸ் அவர்களுக்கு கூடுதலான முக்கியத்துவத்தை அவர் வந்து கொடுக்கிறாரு, இந்த கூட்டணியில் நான் எப்படி இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வந்து அவர் எழுப்பினார். இது வந்து உண்மையிலே நயினார் நாகேந்திரனுடைய தலைமையை கேள்வி எழுப்புறதாக இருந்தது. இது ஒரு வகையில அண்ணாமலையினுடைய குரலோ அப்படின்னு சொல்லி பலரும் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அந்த கலைவரங்கள் எல்லாம் இப்படி ஓடிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் குருமூர்த்தி அவர்கள் வந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. அதுல ரெண்டு ஸ்டேட்மெண்ட். ஒன்னு வந்து அண்ணாமலை அவர்களுடைய மிதமிஞ்சிய வேகம், அந்த வேகத்தினால தான் அவர் வந்து தமிழக பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். இப்போ பாஜக வந்து அப்படியே நிதானமாக நின்று பயணிக்கணும். அவர் குதிரையில போயிட்டு இருக்கிறாரு, நாங்க எப்படி போறது? மெதுவா பைய அப்படி நடந்து போனா போதும், நடந்து மெதுவா மெதுவா பார்த்து நம்ம வந்து அந்த அரசியலை ரொம்ப ஆசுவாசமாக நடந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஸ்திரத்தன்மையோட தான் இதை செய்யணும். ஆனா அவர் இல்லை, அப்படி இல்லையே, அவர் வந்து ரொம்ப வேகமா நான் சொன்ன மாதிரி குதிரையில போயிட்டு இருக்கிறாரு, அவரை பின்தொடர்றதுக்கே கஷ்டமா இருக்கு. அதனால தான் வந்து அவரை வந்து இந்த பொறுப்புல இருந்து மாத்தினதுக்கான காரணம். அவரும் அதை புரிஞ்சுக்கிட்டுவாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம இங்க கோட் பண்ண வேண்டியதாக இருக்கு. என்னன்னா, அண்ணாமலைக்கு எதிரான அந்த ஊழல் முறைகேடு குற்றச்சாட்டுகள் வந்து சமீபத்தில் வந்து வெளிவந்துட்டே இருக்கு. குறிப்பாக பாஜகவினுடைய கட்சியினரே அந்த விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. மாரிதாஸ் மாதிரியான ஆட்களை வந்து இதை வந்து வெளியில பரப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த ஊழல், அண்ணாமலையினுடைய ஊழல் முறைகேடுகள், அவர் வந்து பலரையும் மிரட்டி காசு வாங்கினது, அவருக்கு என்னென்ன சொத்து இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ சேனல்களில் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அதுக்கான ஆதாரங்களை வந்து இவங்க எல்லாமே வெளியிட்டு இருக்கிறாங்க. இதையும் குருமூர்த்தி அவர்கள் பேசினதையும் நம்ம இணைத்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஒன்று வந்து அண்ணாமலையை வந்து காலி பண்றது ஒரு ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து பாஜகவினுடைய இலக்கு கிடையாது அப்படிங்கிறத வந்து குருமூர்த்தி அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். உண்மையிலே ஒரு கட்சிக்கு வந்து எல்லா எலெக்ஷன்களுமே மிக மிக முக்கியமானது. என்னன்னா, அவங்க களத்துல வெற்றி பெறுறாங்களோ தோல்வி அடைகிறாங்களோ அப்படிங்கிறது இல்லை, அவங்களுடைய தொண்டர்களை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தன்னம்பிக்கையோடையும் வழி நடத்துறதுக்கு இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நேரத்துல தான் இப்படிப்பட்ட நெகட்டிவான ஸ்டேட்மெண்ட்டை வந்து குருமூர்த்தி அவர்கள் வந்து கொடுக்கிறார். ஏற்கனவே அதிமுகவோட இவங்க வந்து கூட்டணி வைக்கும் போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த கூட்டணியை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க பேசுறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு இல்லை அப்படின்னா, கூட இருக்க கூட்டணியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் டிஎம்கே கட்சிக்கு எதிராக இன்னைக்கும் பலமாக இருக்கக்கூடிய அதிமுக கட்சி, அந்த அதிமுக வந்து ஒழித்து கட்டுறது தான் இவர்களுடைய நோக்கமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து நமக்கு எழும்பியிருக்கு. பாஜகவோட அதிமுக வந்து கூட்டணி வச்சிருக்கு. ஏற்கனவே அதுல இருக்கக்கூடிய டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் பிச்சுட்டு இருக்கிறாங்க. தேமுதிக அதிமுக கூட்டணிக்குள்ளால வருவாங்களா அப்படிங்கிறது தெரியாது. பாமகவில இருந்து உடைவு ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சிக்கல்கள் எல்லாம் போயிட்டு இருக்கும் போது இதை பேசி சரி பண்ணக்கூடிய வேலையை கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக முடிஞ்சா செய்யணும், இல்லைன்னா வந்து அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்ய முடியணும் முடியும் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அதுதான் ஒரு நேர்மையான அரசியல் கட்சிக்கான வேலை. ஆனா இங்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்குடைய இலக்கு இல்லை அப்படின்னு சொல்லும் போது உண்மையிலே வந்து பாஜகவினுடைய தொண்டர்கள் வந்து சோர்வடைவாங்க. அப்போ நமக்கு இந்த தடவை வந்து வேற யாருக்காவது நம்மளுடைய ஓட்டுகளை வந்து போடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இதுல இருக்கு. இந்த நேரத்துல தான் நமக்கு வந்து புதிதாக கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தவெக விஜய் அவர்களுடைய கட்சியை நமக்கு எண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. ஒருவேளை வந்து இந்த ஓட்டுக்களை வந்து அப்படியே மடைமாற்றம் பண்ணி தாவேக்காவுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் இதுல இருக்கா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுந்திருக்கு. அது மட்டுமல்ல, அதிமுகவை பலவீனம் அடைய செய்கிறதன் மூலமாக இன்னைக்கு பிரிஞ்சிருக்கக்கூடிய நபர்கள்ல எத்தனை நபர்களை தங்களுக்கு கூட வந்து சேர்க்க முடியும் அப்படிங்கிற கணக்கு வருங்காலத்துல அவர்களுக்கு இருக்கா அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு எழும்பியிருக்கு. அப்போ அதிமுகவை தமிழகத்திலிருந்து முற்று முதலாக அழித்தொழித்து விட்டு புதிதாக வரக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய தவெக இது மாதிரி இருக்கக்கூடிய கட்சிகள் ஒருவேளை நாளைக்கு சீமானு கூட பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்தது அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பார்த்தோம். இப்படி புது ரத்தத்தை வந்து உள்ளால கொண்டு வந்து அதில் வந்து தங்களை வந்து இணைச்சிக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டில் ஒரு வலுவான சக்தியாக பாஜகவை முன்னெடுத்துட்டு போறதுக்கான வேலையும் சூழ்ச்சியும் இதில் இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் வந்து நமக்கு வலுவாக எழுந்திருக்கு. ஆனாலும் கூட வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும், இதனுடைய போக்கு எப்படி இருக்கும், இந்த கூட்டணி சார்ந்த பேச்சுக்கள் இங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய உடைவுகள் சரியாகுமா? எடப்பாடி வந்து டெல்லி பயணம் அடுத்ததாக வச்சிருக்கிறாரு, இதனுடைய போக்கு எப்படியாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து சந்திப்போம். இதை போன்ற அரசியல் நிகழ்வுகளை உங்களுக்கு தொடர்ந்து தருவதற்கு காத்திருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து ஆதரவு தாங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.